Welcome to SEBE IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் ஊர்களோட மறு பெயர்கள் தான் பார்க்க போறோம். மறு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முன்னாடி காலத்துல வந்து நம்ம ஊருக்கு வந்து ஒரு பெயர் இருந்திருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்னது மருவி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்னு முன்னாடி காலத்துல இருந்திருக்கு. அதை நம்ம இப்போ ஷார்ட்டா எப்படி சொல்லுவோம்? தஞ்சை அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் என்னது மரு. அப்போ இதுல புதுக்கோட்டை, புதுக்கோட்டை இதோட மறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுகை. புதுகை. அடுத்து தஞ்சாவூர், அதை வந்து நம்ம மருவுல எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை. அப்புறம் திருச்சிராப்பள்ளி, அதை நம்ம மருவுல எப்படி சொல்லலாம்னா திருச்சி. அப்புறம் உதகமண்டலம் உதகை. கோயம்புத்தூர் கோவை. நாகப்பட்டினம், அதை மருவுல எப்படி சொல்லலாம்? நாகை. அப்புறம் என்ன இருக்கு? புதுச்சேரி, அத புதுவை அப்படின்னு சொல்லலாம். புதுவை. அப்புறம் கும்பகோணம், இதை என்ன சொல்லுவாங்கன்னா குடந்தை. குடந்தை. திருநெல்வேலி, திருநெல்வேலியில மறு என்ன சொல்லுவாங்க? நெல்லை. அப்புறம் மன்னார்குடி, மன்னார்குடி என்ன சொல்லுவாங்கன்னா மன்னை. மயிலாப்பூர் மயிலை. சைதாப்பேட்டை சைதை. ஆற்காடு, அதான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆறு காடு. ஆறு காடு. அப்புறம் மதுரை, அதான் என்ன சொல்லுவாங்கன்னா மதிரை. மா தி ரை, மதிரை. விருதுநகரம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா விருதை. விருதை, விருதை. அப்புறம் சிதம்பரம், இதை என்ன சொல்லுவாங்கன்னா தில்லை.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து புதுக்கோட்டை, அதான் என்ன சொல்லுவாங்கன்னா புதுகைன்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்லுவாங்க. திருச்சிராப்பள்ளியை திருச்சின்னு சொல்லுவாங்க. உதகமண்டலம் உதகை. அப்புறம் கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி என்னது புதுவை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி மன்னை, அப்புறம் மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, ஆற்காடை எப்படி சொல்லுவோம்? ஆறு காடு. அப்புறம் மதுரைய மதிரை, விருதுநகர் விருதை, சிதம்பரம் தில்லை. ஓகேவா? Thank you.